இந்த உடல் பருமன், ஒபிசிட்டி, அன்னைக்கு பார்த்தா 18 வயது பையனுக்கு இருதய மாரடைப்பு, 18 வயது இறந்து போயிட்டான். அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. 22 வயது ஒரு பெண் மாரடைப்பால் காலமானார். ஜிம்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஜிம்னா என்ன, ஒரு நல்ல உடம்பு, 24 வயசு, ஜிம்ல வேலை செஞ்சப்ப அப்படியே இருந்தது. கல்யாணத்துல டான்ஸ் ஆடுறான் ஒரு பையன், அவனுக்கு என்ன 21 வயசு, 21, டான்ஸ் ஆடிட்டு இருக்கான், அப்படியே கொலாப்ஸ். அப்போ இதெல்லாம் நம்ம அடுத்தது வந்துடுச்சு, வரும்னு நம்ம எதிர்பார்த்தோம், வந்துடுச்சு, இப்ப இருக்குது. அப்போ என்ன, அதுக்கு என்ன தீர்வு? ரெண்டு தீர்வு. ஒண்ணு, அதை தடுக்கணும். அது அரசாங்கம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சில கட்டுப்பாடுகள்லாம் கொண்டு வரணும். பள்ளிக்கூடத்திலிருந்து உடற்பயிற்சி, நடைபயிற்சி, யோகா பயிற்சி. யோகா என்பது இந்தியாவிலே கண்டுபிடித்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து பிறகு இந்தியாவுக்கு இறக்குமதி செய்திருக்கிறது. நம்ம எல்லாம் அமெரிக்காவில் நடந்தது தான் இங்கே நம்ம கடைபிடிப்போம். நம்ம நேரடியாக சொன்னாலாம் கண்டுக்க மாட்டோம். ஓ, அமெரிக்காவை கற்றுக்கிறாங்க, அங்கே அவங்க கடைபிடிக்கிறான். ஹார்வர்டில் இருக்கு யோகா, ஜான்ஸ் ஹாப்கின்ஸ்ல யோகா, ஸ்டான்ஃபோர்ட்ல யோகா, அப்படியா? ஓ, அப்ப சரி, அவன் சொன்னா சரியா இருக்கும். அப்புறம் தான் நம்ம அதை கடைபிடித்து இருப்போம். நம்ம முன்னோர்கள் அதுலயும் குறிப்பாக சித்த மருத்துவம் என்பது நம்முடைய மருத்துவம், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய பழக்க வழக்கங்கள். பழக்க வழக்கம்னா என்ன? நம்ம சாப்பாடு சாப்பிட்றது சித்த மருத்துவம் தான். நம்ம சாமி கும்பிடுறது சித்த மருத்துவம் தான். நம்முடைய பாரம்பரியம் சித்த மருத்துவம் தான். எல்லாமே சித்தாவில் இருக்கு. அந்த காலத்துல எல்லாமே நம்ம வச்சுக்கிட்டு போனாங்க. ஆனா அதை நம்ம பின்பற்ற தயங்குகிறோம். நான் இது ஒரு மருத்துவ, நவீன மருத்துவராகவும் நான் சொல்றேன், அதை அவசியமாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அது பள்ளிக்கூடத்துல அவசியமாக அதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். 100 விழுக்காடு கற்றுக் கொடுத்தா கொடுக்கணும். Yoga should be compulsorily inculcated into our curriculum. ஏன்னா அது நடந்தால் இந்த பிள்ளைங்க வளர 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 நல்ல ஆரோக்கியத்தோடு. ஏன்னா யோகா என்பது உடல் மட்டும் கிடையாது, மனது, மன அமைதி, மன வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும். இதே ஒரு பக்கம் இருக்கணும். நடைபயிற்சி. ஏன்னா இப்போ எல்லாம் செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்ஸ். செடென்ட்ரினா எல்லாம் ஏதோ ஒன்று கம்ப்யூட்டர் பார்த்து, லேப்டாப் பார்த்து, ஃபோனை பார்த்து அப்படியே உட்காந்துட்டு. அந்த காலத்துலலாம் நேராக கழனிக்கு போனோம், அங்கே நிலத்துக்கு போனோம், அங்கே போய் நடந்து போனோம். அங்கே நடந்து போய் அங்கே ஏத்தம் இருக்கும், ஏத்தத்தில் போய் ஏத்தம் இறக்கி இறக்கி போய் இப்போ நீர் பாசத்து வரப்பெல்லாம் போட்டு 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 அது பண்ணு. இப்போ எதுவும் கிடையாது. பைக் எடுத்துகிட்டு போகிறான், அங்கே போய் பட்டன் அமுக்குனா தண்ணி வருது மோட்டரில். அங்கே எல்லாமே போட்டு இங்கே கண்ட்ரோல் பண்ணுறான். அதெல்லாம் அங்கே இந்த பாசிடணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவன் வீட்டுக்கு வந்துடுறான். சாயங்காலம் ஆனால் இருக்குது, கடை இருக்குது அவனுக்கு. என்ன கடை? டாஸ்மாக் கடை.
டாஸ்மாக் கடைக்கு போகிறான், ஆக்குறான், முடிக்கிறான், வந்து தூங்குறான், அவ்வளோதான் லைஃப் ஸ்டைல், அவனுடைய லைஃப் ஸ்டைல் ஆயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் சிறு வயதிலே வருகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நடைபயிற்சி, உடற்பயிற்சி, அதை தொடர்ந்து அதை செஞ்சுட்டு இருக்கணும்.